சிலைகள் முன் பணிந்து கொள்வதும் வணங்குவதும் சிலைகளை கொண்டாடுவதும் தான் சிலை வழிபாடு என்று சொன்னால் உலகில் சிலை வழிபாடு செய்யாத மனிதர்களே இல்லை என்று சொல்ல வேண்டியிருக்கும். அதாவது இதுதான் சிலை வழிபாடு என்று சொன்னால் கத்தோலிக்கர்கள் என்ன, புராட்டஸ்டன்ட்டுகளும் நாத்திகர்களும் கூட சிலை வழிபாடு செய்பவர்கள் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும். நான் சொல்றது சில கத்தோலிக்கர்களுக்கே கூட ஆச்சரியமா இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. கத்தோலிக்கர்கள் தான் சிலை வழிபாடு செய்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு அது அருவருப்பான காரியம், அதை நாங்கள் வெறுத்து ஒதுக்குகிறோம் அப்படின்னு புராட்டஸ்டன்ட்டுகளும் ஏன் சில கத்தோலிக்கர்களுமே கூட நம்புறதுக்கு காரணம் இவங்களுக்கெல்லாம் சிலை வழிபாடுன்னா என்னன்னே தெரியல என்பதுதான். சிலை வழிபாட்டை புரிந்து கொள்வதற்கு முதல்ல சிலை என்றால் என்ன அப்படின்னு புரியணும். அது புரிஞ்சிருச்சுன்னா தாங்கள் மட்டுமல்ல கத்தோலிக்கர்களும் கூட சிலை வழிபாடு செய்வதில்லை அப்படின்னு புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு விளங்கிரும். சரி, சிலை என்றால் என்ன? பொதுவாக ஒவ்வொரு சிலையும் ஒரு சிற்பியால் செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம்தான் இல்லையா? ஆனாலும் ஒரு சில சிற்பங்களை மட்டும்தான் நாம் சிலைகள் அப்படின்னு சொல்கிறோம், மற்றவைகளை வெறுமனே சிற்பங்கள் அப்படின்னு தான் சொல்கிறோம். அப்படின்னா ஒரு சிலைக்கும் ஒரு சிற்பத்திற்கும் என்ன வித்தியாசம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு வித்தியாசம் சொல்லணும்னா, கோயிலுக்கு உள்ளே இருந்தால் அது சிலை, அதுவே கோயிலுக்கு வெளியே இருந்தால் சிற்பம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? சரி, ஒரு சிற்பம் கோயிலுக்கு உள்ளே இருப்பதற்கும் வெளியில் இருப்பதற்கும் என்ன வித்தியாசம்? கோயிலுக்கு உள்ளே இருக்கும் சிற்பத்திற்கு விளக்கு அல்லது மெழுகுவர்த்தி ஏற்றுறோம், மாலை போடுறோம், தூபம் காட்டுறோம், குளிக்காம தொட மாட்டேங்கிறோம், கால்கீழ் பட்டுருச்சுன்னா பதறி போகிறோம், தொட்டு கும்பிடுறோம், சப்பரத்தில் தூக்கி வைத்துக்கொண்டு ஊர்வலம் போகிறோம். ஆனால் கோயிலுக்கு வெளியில இருக்கிற ஒரு சிற்பத்திற்கு இப்படிப்பட்ட மரியாதைகள் எதுவும் நம்ம கொடுக்கறதில்ல. அப்படின்னா ஒரு சிலையை சிற்பத்திலிருந்து வேறுபடுத்துவது அதற்கு கொடுக்கப்படுகிற மரியாதை தான் இல்லையா? அதாவது தனிப்பட்ட ஒரு மரியாதை கொடுக்கப்படுகிற எந்த ஒரு சிற்பமும் சிலை என்றாகிறது. ஆனால் சிற்பங்கள் மட்டும்தான் சிலையாக ஆகும் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஏன்னா வெறும் குத்துக்கல்லையும் செங்கலையும் எலும்பு துண்டுகளையும் சமாதிகளையும் கூட மக்கள் வணங்குறதை நம்ம பார்க்குறோம். இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு செங்கல் செங்கலுக்குரிய மதிப்பை காட்டிலும் மேலான ஒரு மரியாதையை பெறும்போது அது சிலையாக ஆகிவிடுகிறது. அதாவது எந்த ஒரு பொருளுக்கும் அதற்குரிய இயல்பான மதிப்பை காட்டிலும் மேலான ஒரு மரியாதையை ஒருவன் கொடுக்கும்போது, இன்னும் துல்லியமா சொன்னா எந்த ஒரு பொருளையும் ஒருவன் புனிதமானதாக பார்க்கும்போது அது அவனுக்கு சிலையாக ஆகிவிடுகிறது. அந்த வகையில உலகத்தில் தனக்கென சிலைகள் இல்லாத மனிதனே கிடையாது. புராட்டஸ்டன்ட்டுகளுக்கும் நாத்திகர்களுக்கும் கூட இது பொருந்தும். ஆனா புராட்டஸ்டன்ட்டுகள்கிட்ட ஏதுங்க சிலை அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்றேன் கேளுங்க. எத்தனை புராட்டஸ்டன்ட்டுகள் வழியில கிடக்கிற ஒரு தொடப்பக்கட்டையை காலால தள்ளி வைக்கிற மாதிரி தன்னுடைய பைபிளை காலால தள்ளி வைப்பாங்க? பைபிளை காலால் தள்ளி வைக்க தயங்குகிற ஒரு புராட்டஸ்டன்ட்டுக்கு அந்த பைபிள் ஒரு சிலை தானே. செருப்பை சபைக்கு வெளியில தான் விடணும், சுத்தமான செருப்பை கூட சபைக்குள்ள போட்டுட்டு வரக்கூடாது.
சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு தம்மோ தண்ணியோ போடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ப்ராட்டஸ்டன்ட்டுக்கு அந்த சபை கட்டடமே ஒரு சிலை தானே. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தபடி எந்த ஒரு பொருளுக்கும் அதற்குரிய இயல்பான மதிப்பை காட்டிலும் மேலான ஒரு மரியாதையை கொடுக்கும்போது, அதாவது ஒரு பொருள் அல்லது சிற்பம் அல்லது ஓவியம் புனிதமானதாக பார்க்கப்படும் போது அது அவனுக்கு சிலையாக ஆகிவிடுகிறது. ஏன்னா பைபிள் என்பது வெறும் புத்தகமும் அல்ல சிலையும் அல்ல அப்படின்னா வேற என்ன? சபை என்பது ஒரு கொடவுன் மாதிரி வெறும் கட்டடமும் அல்ல சிலையும் அல்ல அப்படின்னா வேற என்ன? புராட்டஸ்டன்ட்டுகளிடமும் சிலைகள் உண்டு என்று தான் சொல்றேனே தவிர பைபிளையோ சபை கட்டடத்தையோ புனிதமானதாக மதிப்பதை நான் தவறுன்னு சொல்லலை அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, சிலை என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு நமக்கு பதில் கிடைச்சிருச்சு. இப்ப அந்த பதிலோட பின்னணியில சிலை வழிபாடு என்றால் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு சிற்பத்தையோ ஏன் எந்த ஒரு பொருளையும் கூட புனிதமானதாக மதிப்பது, வணங்குவது, கொண்டாடுவது தான் சிலை வழிபாடு அப்படின்னு சொன்னா இஸ்ரவேலர்களும் கூட சிலை வழிபாடு செய்தவர்கள் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதாகும். ஏன்னா உடன்படிக்கை பெட்டியில் தொடங்கி தேவ சமூகத்து அப்பங்கள், விளக்குகள், தட்டுமுட்டு சாமான்கள் வரை அனைத்தையும் புனிதமானவை என்றுதான் இஸ்ரவேலர்கள் பார்த்தாங்க. அவைகளை கைகளால் தொடுவதற்கு கூட பலவிதமான சுத்திகரிப்புகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நிறைவேற்ற வேண்டியிருந்தது. அப்படின்னா இவைகள் எல்லாமே இஸ்ரவேலர்களுக்கு சிலைகள் தானே? இது எல்லாத்தையும் கூட விடுங்க. உடன்படிக்கை பெட்டியை தாவீது ஜெருசலேமுக்கு கொண்டு வரும்போது அதை ஒரு வண்டியில வச்சு படுதா போட்டு மூடியா கொண்டு வந்தாங்க? இல்லையே. உடன்படிக்கை பெட்டி முன்பு ஒரு காளையையும் கொழுத்த கன்றையும் பலியிட்டு மேலதாளங்கள் சுரமண்டலங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. ராஜாவாகிய தாவீது அதன் முன்பு பாடிக்கொண்டு நடனமாடிக்கொண்டே வந்தான். சிலை வழிபாட்டை எதிர்ப்பவர்களுக்கு இங்க ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அது என்னன்னா, இந்த சம்பவத்திலிருந்து நாம மூன்று முடிவுகளுக்கு தான் வர முடியும். ஒன்று, ஒரு சிற்பத்தையோ அல்லது ஒரு பொருளையோ புனிதமானதாக மதிப்பது, வணங்குவது, கொண்டாடுவது தான் விக்கிரக ஆராதனை என்று சொன்னா தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பு செய்தது விக்கிரக ஆராதனை அப்படின்னு சொல்லி ஆகணும். இரண்டு, ஒரு சிற்பத்தையோ அல்லது ஒரு பொருளையோ புனிதமானதாக மதிப்பதும் வணங்குவதும் கொண்டாடுவதும் விக்கிரக ஆராதனை தான். ஆனா உடன்படிக்கை பெட்டி புனிதமானதெல்லாம் இல்லை. புராட்டஸ்டன்ட் சபையில இருக்கிற ஒரு போடியம் மாதிரி அது வெறுமனே ஒரு மரப்பெட்டி தான். அதனால தாவீது செய்தது விக்கிரக ஆராதனை ஆகாது அப்படின்னு சொல்லி ஆகணும். மூன்று, உடன்படிக்கை பெட்டி புனிதமானதுதான். ஆனா தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு செய்தது போல ஒரு பொருளையோ ஒரு சிற்பத்தையோ புனிதமானதாக பார்ப்பதோ வணங்குவதோ கொண்டாடுவதோ மட்டும் அதை விக்கிரக ஆராதனையாக ஆக்கிவிடாது அப்படின்னு சொல்லி ஆகணும். உடன்படிக்கை பெட்டி புனிதமானது அல்ல என்றோ தாவீது செய்தது விக்கிரக ஆராதனை தான் என்றோ எந்த ஒரு ப்ராட்டஸ்டன்ட்டும் சொல்ல போறதில்லைன்னு நம்புறேன். அப்படின்னா தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு செய்தது போல ஒரு சிலைக்கு முன்பு பலியிடுவதோ அதற்கு தூபம் காட்டுவதோ அல்லது அந்த சிலையை தூக்கி கொண்டு ஊர்வலம் போவதோ மட்டும் அதை விக்கிரக ஆராதனையாக ஆக்கிவிடாது அப்படிங்கிற முடிவுக்குத்தான் நாம வந்தாகணும். ஆனா அப்படி சொல்லும்போது ஒரு கேள்வி வருது. சிலைகளோ அல்லது சிலைகளை ஆராதிப்பதோ கூட விக்கிரக ஆராதனையாக ஆகிவிடாது அப்படின்னு சொன்னா அப்ப எதுதான் விக்கிரக ஆராதனையை விக்கிரக ஆராதனையாக ஆக்குகிறது? தாவீது செய்ததிலிருந்து ஒரு விக்கிரக ஆராதனைக்காரன் செய்வதை எது வேறுபடுத்துகிறதோ அதுதான் விக்கிரக ஆராதனையை விக்கிரக ஆராதனையாக ஆக்குகிறது. அது எது? அந்நிய தெய்வம். தாவீதும் ஒரு சிலையை தான் ஆராதிக்கிறான், விக்கிரக ஆராதனைக்காரனும் ஒரு சிலையை தான் ஆராதிக்கிறான். ஒரே வித்தியாசம், விக்கிரக ஆராதனைக்காரன் ஆராதித்த சிலை ஒரு அந்நிய தெய்வத்தின் சிலை. ஆனா தாவீது ஆராதித்த சிலை இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட இறைவனுக்கு குறியீடாக விளங்குகிற உடன்படிக்கை பெட்டி. அப்படின்னா சிலைகளை ஆராதிப்பது என்பதே விக்கிரக ஆராதனையாக ஆகிவிடாது. அந்த சிலைகள் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட இறைவனை குறிக்கும் சிலைகளா அல்லது அந்நிய தெய்வத்தை குறிக்கும் சிலைகளா என்பதுதான் விக்கிரக ஆராதனையை விக்கிரக ஆராதனையாக ஆக்குகிறது என்று அர்த்தமாகிறது. சுருக்கமா சொன்னா விக்கிரக ஆராதனை என்றாலே சிலைகளுக்கு செய்யப்படும் ஆராதனை என்று அர்த்தம் அல்ல, அந்நிய தெய்வங்களுக்கு செய்யப்படும் ஆராதனை என்று மட்டும்தான் அர்த்தம். சிலைகளை எதிர்ப்பவர்களுக்கு ஒரு வசனம் ரொம்ப ஃபேவரட். கத்தோலிக்கர்களிடம் விவாதிக்கும் போது அந்த வசனத்தை ஒப்பிக்கலைன்னா ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வராது. ஆனா அந்த வசனத்தையும் சரியானபடி வியாக்கியானம் பண்ணினா அந்நிய தெய்வங்களை ஆராதிப்பது மட்டும்தான் விக்கிரக ஆராதனை என்கிற இதே முடிவுக்கு தான் நாம வர வேண்டியிருக்கும். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்பதுதான் அந்த வசனம். சிலைகளுக்கு எதிராக பேசுறவங்க பொதுவா இந்த ஒரு வசனத்துல மட்டுமே தங்களுடைய கவனத்தை வைக்கிறாங்க. ஆனா இந்த வசனத்துக்கு முந்தைய வசனம் என்ன சொல்லுது? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. அதாவது அந்நிய தெய்வங்கள் கூடாது என்று சொல்லிவிட்டு அதே மூச்சில வானம் பூமி தண்ணீரில் உள்ளவைகளுக்கு ஒப்பான ஒரு விக்கிரகத்தை நீ உண்டாக்க கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்நிய தெய்வங்கள் எல்லாமே வானம் பூமி தண்ணீரில் உள்ள ஏதாவது ஒன்றின் விக்கிரகம் தான். ஆகையால இது அந்நிய தெய்வமாகுமா அது அந்நிய தெய்வமாகுமா என்கிற குழப்பமே உனக்கு வேண்டாம். இந்த பிரபஞ்சத்துல நீ பார்க்கிற எதனுடைய ரூபத்தில் இருந்தாலும் அவைகள் எல்லாமே அந்நிய தெய்வங்கள் தான் என்று மூன்றாம் வசனத்திற்கு சொல்லப்பட்ட விளக்கம் தான் நான்காம் வசனம். அதாவது மூன்றாவது வசனம் மட்டும்தான் கட்டளை, நான்காவது வசனம் அந்த கட்டளைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விளக்கம் மட்டும்தான். அது ஒரு தனிப்பட்ட கட்டளை கிடையாது. என்னங்க சொல்றீங்க? விக்கிரகங்களை உருவாக்கக்கூடாது என்று சொல்வது கட்டளை இல்லாம வேற என்ன அப்படின்னு சிலர் கேட்கலாம். ஆனா நீ புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான், போய் புடுங்கு என்று சொல்வது தனியான ஒரு கட்டளை போல தோன்றினாலும் தேவையில்லாத ஆணியெல்லாம் புடுங்கு என்று ஏற்கனவே சொல்லப்பட்ட கட்டளையின் விளக்கம் தானே அது. அதுபோல அந்நிய தெய்வ ஆராதனை கூடாது என்கிற கட்டளையின் விளக்கம்தான் விக்கிரகங்களை உருவாக்காதே என்பது. விபச்சாரம் செய்யாதே என்று சொன்னா தாம்பத்தியமே கூடாது என்று புரிந்து கொள்வது எப்படிப்பட்ட ஒரு மடத்தனமோ அப்படி ஒரு மடத்தனம் தான் விக்கிரக ஆராதனை செய்யாதே என்று சொன்னா சிலை வணக்கமே கூடாது என்று புரிந்து கொள்வதும். கணவன் மனைவிக்கு இடையே மட்டும் நிகழும் போது தாம்பத்தியம் என்று அழைக்கப்படுகிற அதே விஷயம் வேறொரு நபருடன் நிகழும் போது விபச்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப விபச்சாரத்தை விபச்சாரம் என்று ஆக்குவது எது? அங்கு நிகழும் சம்பவமா?
அந்த சம்பவம் யாருடன் நிகழ்கிறது என்பதுதானே. அதே போல இஸ்ரவேலர்களும் கிறிஸ்தவர்களும் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட சிலைகளுக்கு கொடுக்கும் மரியாதை என்பது தாம்பத்தியம் போல புனிதமானது. ஆனா அதே இடத்தை இஸ்ரவேலர்களும் கிறிஸ்தவர்களும் அந்நிய தெய்வங்களுக்கு கொடுத்தா அது விபச்சாரத்திற்கு சமம். அதனாலதான் விக்கிரகங்களை நோக்கி இஸ்ரவேலர்கள் ஓடுவதை பைபிள் வேசித்தனத்தோடு ஒப்பிடுகிறது. வேசித்தனம் தவறு என்று சொன்னதால் தாம்பத்தியமே தவறு என்கிற முடிவுக்கு வந்ததுதான் புராட்டஸ்டன்ட்டுகளுடைய மடத்தனம். ஆனா எதுக்குங்க இவ்வளோ சிக்கல்? சிலைகளே இல்லைன்னா அவற்றை தவறா புரிந்து கொள்வது என்கிற ஒன்றே இருக்காது இல்ல அப்படின்னு சிலர் கேட்கலாம். ஆனா இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு புரிதல். இதுல 3 பிழைகள் இருக்கு. ஒன்று, குழப்பங்கள் வேண்டாம் என்பதற்காக புனிதங்களை தூக்கி எறிவது செருப்புக்கு ஏற்ற மாதிரி காலை வெட்டி கொள்ளுகிற மடத்தனம். இரண்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனக்கென சிலைகள் இல்லாத மனிதனே உலகத்துல இல்லை. உங்க சபையில சிற்பங்கள் இல்லை என்பதற்காகவே நீங்க சிலைகளே வைத்துக் கொள்ளல அப்படின்னு அர்த்தமாயிடாது. ஏன்னா நான் ஏற்கனவே காண்பித்தபடி புராட்டஸ்டன்ட்டுகளில் பலருக்கும் கூட பைபிளும் சபை கட்டடமுமே சிலைகளாகத்தானே இருக்கு. மூன்றாவது பிழை என்னன்னா, நாம் நேசிக்கிற, மதிக்கிற, போற்றுகிற ஒன்றுக்கு ஏதாவது ஒரு வகையில உருவம் கொடுக்காம நம்மால இருக்கவே முடியாது. ஆகையால அப்படி உருவம் கொடுப்பது தவறு என்று சொல்வது மனித இயற்கைக்கே முரணான ஒரு தடை. ஒரு உதாரணம் சொல்றேன். என்னோட தம்பி வெளிநாட்டில் இருக்காப்ல. அவருக்கு 4 வயசுல ஒரு பையன் இருக்கான். அப்பப்ப வீடியோ காலில் தான் அவனை நாங்கள் பார்த்துக்குவோம். அவனை பார்க்கும் போதெல்லாம் அவனை தூக்கி தோளில் போட்டுக்கணும், அவன் தலையை கோதணும், அவன் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுக்கணும் அப்படின்லாம் ஆசையாக இருக்கும். ஆனால் முடியாது. இந்த அனுபவம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ இது தானாக நடக்கிற ஒரு விஷயம். இதுவே குழந்தைகளை தொட்டு தூக்கி கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்தெல்லாம் கொஞ்சக்கூடாது, எட்ட நின்று வார்த்தையாலேயே தான் கொஞ்சிக்கணும் அப்படின்னு ஒரு சட்டமாக போட்டுட்டா அது மனித இயற்கைக்கே மாறான ஒரு கொடுமையான தடை தானே. அது போன்ற ஒரு கொடுமை தான் நாம் நேசிக்கிறவர்களுக்கு மதிக்கிறவர்களுக்கு எந்த விதமான உருவமும் கொடுக்கக்கூடாது என்பதும். பெரியார் கட்சியை சார்ந்தவங்க தீவிர நாத்திகர்கள், சடங்கு சம்பிரதாயங்களை தீவிரமாக எதிர்க்கிறவங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் பெரியாரோட ஃபோட்டோவை பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க, வீட்டில் மாட்டுறாங்க, பெரியாருக்கு சிலை வைக்கிறாங்க, அவருடைய பிறந்த நாளில் அவருடைய சிலைக்கு மாலை போட்டு வணங்குறாங்க, மரியாதை செலுத்துறாங்க, அவருடைய சிலைக்கு முன் நின்று அவருடைய பெருமையை பேசி கொண்டாடுறாங்க. ஏன்னா பெரியாரை அவங்க அவ்வளோ நேசிக்கிறாங்க, மதிக்கிறாங்க. அதாவது நாத்திகர்களால் கூட தாங்கள் மதிக்கிற மனிதர்களுக்கு சிலை வைக்காமலோ மாலை போடாமலோ வணங்காமலோ இருக்க முடியறதில்லை. ஏன்? ஏன்னா தாங்கள் உண்மையாக நேசிப்பவர்களை இப்படியெல்லாம் கொண்டாடாம மனுஷங்களால் இருக்கவே முடியாது. அதையே தான் கத்தோலிக்கர்களும் செய்கிறோம். ஆனால் இங்கேயும் ஒரு கேள்வி வரலாம், இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நியாயம்தான்னு சொன்னா பிறகு ஏன் இஸ்ரவேலுக்கு இது மறுக்கப்பட்டது? ஏன்னா இஸ்ரவேலுக்கான அழைப்பு அப்படி. இஸ்ரவேலுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு ஒரு விதமான துறவு வாழ்க்கை வாழ்வதற்கான அழைப்பு. அதாவது ஒரு சிப்பாய் சக மனிதர்கள் அனுபவிக்கிற இல்லற சந்தோஷங்களை எல்லாம் துறந்துவிட்டு ஒரு விதமான துறவு வாழ்க்கை வாழ்கிறானே அது போல. கிறிஸ்தவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட சமய வாழ்க்கையின் சில சந்தோஷங்கள் இஸ்ரவேலுக்கு அனுமதிக்கப்படாததற்கு காரணம் இயேசுவுக்கு உருவம் கொடுப்பது விக்கிரக ஆராதனை ஆகிவிடும் என்பதற்காகவோ, புனிதர்களை ஊர்வலம் கொண்டு போய் கொண்டாடுவது இறைவனுக்கு அருவருப்பானது என்பதற்காகவோ அல்ல. பரலோக ராஜ்யம் அல்லது புதிய உடன்படிக்கை என்கிற தனது நித்திய திட்டத்தில் இஸ்ரவேல் வகிக்க வேண்டிய ஒரு பங்கை அது கெடுத்துவிடும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட சந்தோஷங்களை இறைவன் இஸ்ரவேலுக்கு அனுமதிக்கவில்லை. ஆனா அதுவும் கூட ஒரு தற்காலிக தடை தான். அதையெல்லாம் விளக்கி சொல்ல இந்த வீடியோவில் இடமில்லை என்பதாலும், இந்த வீடியோவின் சப்ஜெக்டுக்கும் அதுக்கும் நேரடியான தொடர்பு எதுவும் இல்லை என்பதாலும் அதை இன்னொரு தருணத்துல பார்க்கலாம். கடைசியா ஒரே ஒரு கேள்வி. கிறிஸ்துவை நேரில் பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இல்லாத ஒரே ஒரு கிறிஸ்தவனாவது உலகத்தில் இருப்பானா? அப்படி பார்க்க முடியாத நிலையில அவரை சுட்டி காண்பிக்கிற ஏதாவது ஒன்றை வைத்து அவரை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையை தீர்த்து கொள்வதை அவர் அருவருப்பாரா? இப்ப நாம மிகவும் நேசிக்கிற மனிதர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அவங்க போன பிறகு அவங்களுடைய போட்டோ, செயின், பேனா, கண்ணாடி, செருப்பு என்று எது நமக்கு கிடைக்குதோ அதை பொக்கிஷமா பாதுகாத்து அவங்கள பார்க்கணுங்கிற ஆசையை நம்ம தீர்த்துக்கிறோம் இல்லையா? இப்ப நீங்க அப்படி செய்யறது ஒரு நாள் அவங்களுக்கு தெரிய வந்தா உங்க மேல வருத்தப்பட்டுக்குவாங்களா? ஒரு செருப்புக்கு என்னை சமமாக்கிட்டியே அப்படின்னு புகைவாங்களா? அல்லது அவங்களுடைய கண்ணாடியும் செருப்பையும் கூட நீங்க அவங்கள கொண்டாடுவதை போலவே கொண்டாடி இருக்கீங்க அப்படின்னு புல்லரித்து போவார்களா? ஒருவேளை நீங்க அப்படி கொண்டாடிய அந்த கண்ணாடி அவங்களுடைய கண்ணாடின்னு நீங்க தான் நினைச்சுக்கிட்டீங்க, ஆனா அந்த கண்ணாடி அவங்களுடைய கண்ணாடியே அல்ல அப்படின்னா கூட உங்களுடைய செயலை குறித்து அவங்களால சந்தோஷப்படாம இருக்க முடியுமா? அதே போலத்தான் எங்களுடைய கற்பனைக்கு அகப்பட்ட ஒரு சிலையை வைத்தாவது கிறிஸ்துவை பார்க்க வேண்டும் என்கிற ஆசையை நாங்கள் தீர்த்து கொள்கிறோம். ஆனா இதை கிறிஸ்து அருவருப்பார் என்று நீங்க சொன்னா நம்மை விட்டு பிரிந்து போன மனிதர்களுக்கு இருக்கும் பக்குவமும் புரிதலும் கூட இறைவனுக்கு இருக்காது என்று நீங்க சொல்றதா அர்த்தம். ஒருவேளை நீங்க வணங்குகிற இயேசு அப்படி இருப்பாரோ என்னவோ, ஆனா நாங்க வணங்குகிற இயேசு தன் பிள்ளை சோழ கொல்ல பொம்மை போல ஒரு படத்தை வரைஞ்சி அதன் கீழே அப்பா என்று எழுதினா கூட அதை பார்த்து உருகி போகிற ஒரு அன்புள்ள தகப்பன் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட இரையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. Thank you.